நிலைமை. படுக்கிறதுக்கு இடம் இல்ல. ஒரு ஆள் படுத்தா ஒரு ஆள் தொழ முடியாது. அதான் 5க்கு 5 இடம். 5க்கு 5 இடத்துல உங்களுக்கு வாழ இயலுமா? அவர் காசுல வாங்கின பள்ளிவாசல் அது. இன்னும் சொல்ல போனா மஸ்ஜித் நபவின்னு இப்ப இருக்கு பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொந்த பணத்தில் அங்கே ஹிஜ்ரத் பண்ணி வரும் பொழுது ஏதோ நகை நட்டு இந்த மாதிரி சாமான்களை கொண்டு வந்தாங்க. அதை போட்டு அந்த இடத்தை வாங்கினாங்க. அவங்க வாங்கின இடத்துல பள்ளிவாசலுக்கு எல்லா இடத்தையும் கொடுத்துட்டு தனக்கு எடுத்துக்கொண்டது 5க்கு 5. இது போதும் எனக்கு. பள்ளிவாசல் இடத்தை அவங்க எடுத்துக்கல, அவங்க இடத்தை பொதுமக்களுக்கு கொடுத்துட்டு தனக்கென்று எடுத்துக்கொண்டது. ஒரு மனிதன் படுத்தால் ஒரு மனிதன் தொழ முடியாத இடம். மனைவி படுத்து கிடந்தால் கணவனுக்கு தொழ முடியவில்லை. சஜிதா செய்யும் போது மனைவியுடைய காலில் குத்துவாங்களாம். ஆயிஷா நாயகி காலில் கால்களை உங்க மடக்கிடுவாங்களாம். அப்பதான் சஜிதா செய்வாங்களாம். காலில் போய் சஜிதா செய்யற மாதிரி அவ்வளவு சின்ன இடம். வீட்டுல விளக்கு கிடையாது. நபிகள் நாயகி வீட்டுல விளக்கே இருந்தது கிடையாதுங்க. 10 வருஷ காலத்துல விளக்கு இல்லாம மனுஷன் வாழ இயலுமா? அட விளக்குக்கு என்ன பெரிய லட்ச ரூபாய் செலவாகும் அந்த காலத்துல. விளக்குண்டா என்ன? ஒரு மண்ணுல ஒரு சிட்டி, அதுல கொஞ்சம் எண்ணெய், ஆலிவ் எண்ணெய், ஒரு திரி. இதுக்கு என்ன செலவாகும்? 25 பைசா கூட ஆகாது. இந்த 25 பைசா இல்ல. அந்த 25 பைசாவுக்கு வாங்கி ஊத்துற எண்ணெய் இருந்தா ரொட்டிக்கு தொட்டுக்கலாம்னு நினைக்கிற அளவுக்கு வாழ்க்கை தரம். 25 பைசா விளக்குக்கு ஊத்துறதுக்கு இருந்தா வெறும் ரொட்டியை திங்கிறதுக்கு பதிலா எண்ணெயில தொட்டு சாப்பிடலாமே. எப்படிப்பட்ட ஒரு தலைவருடைய புகழ நாசமாக்குறீங்கள பாவிகளா? மீளா விழான்னு கொண்டாடி எப்படிப்பட்ட சிறப்பு இதுகளை சொல்லணும். நபிகள் நாயகத்தை புகழக்கூடாது நாங்க சொல்றோமா? உலகம் முழுவதும் அவருடைய புகழை நாங்கள் பறைசாற்றி கொண்டிருக்கிறோம். முஸ்லிம் அல்லாத மக்கள் மத்தியிலே அவருடைய தகுதியை சொல்லி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வது இப்படி புகழ வேண்டும். புகழ்கிற ஒரு விதம் என்னவென்றால் அவங்களுடைய வணக்கம், வழிபாடு, நேர்மை, வீரம், தியாகம். மரணிக்கிற நேரத்துல தான் கடைசி அளவுகள். மரணிக்கிற நேரத்துல அவங்க போர்ல அணிஞ்சுக்கிறதுக்காக கவசம், இரும்பு ஆடை, சங்கிலியால் செய்த ஆடை வச்சிருப்பாங்க. எல்லாத்தையும் இருக்கும். யுத்தம், எல்லாரும் யுத்தத்தை சந்திச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது இருந்தா தான் வாள்ல இருந்து தப்பிச்சு கொள்ள முடியும். அந்த ஆடையை கொண்டு அடமானம் வச்சுப்புட்டு சில மரக்கால் கோதுமையை கடனுக்கு வாங்கிட்டு வந்து அந்த கடனை அடைக்காம மூத்தா போயிட்டாங்க. கோதுமை அடகு வச்ச இடத்துல கவசம் இருக்கிறது. இந்த கோதுமைக்காக வேண்டி அடகு வைக்கிறார் சக்கரவர்த்தி. இதை சொல்லி புகழுங்கப்பா.
இதை சொல்லி நபிகள் நாயகத்தை பாராட்டுங்க. நீங்க என்ன பண்றீங்க? மீலாதுன்னு சொல்றீங்க. இது ஒரு பாராட்டுற விதம். புகழ்வது இன்னொன்று இருக்கிறது. புகழ்வதுனா என்ன? அவங்களுடைய நற்செயல்களை எல்லாம் எடுத்து மக்களுக்கு சொல்வது, அது ஒரு புகழ். இன்னொரு புகழ் என்ன தெரியுமா? நபிகள் நாயகத்தை புகழ்வதில் இது அதை விட உச்சகட்டம். இன்னொரு புகழ் என்னவென்றால் 100% அவரை நான் பின்பற்றுவேன், அதான் புகழ். புகழ்றதுங்கிறதுங்க 100%. ஒரு காலம் வந்து எம்ஜிஆர் பெரிய ஹீரோவா இருந்தாரு. அவர் மாதிரி தொப்பி போட்டு கொஞ்சம் பேர். இப்ப எவனையாவது பாக்குறீங்களா? அப்படி பாக்குறீங்களான்னு மொத்தனையும் காணோம். தேர்தல் நேரத்தில் வேஷம் போட்டு 2 பேர் வருவாங்க. அந்த காலத்துல நாங்கெல்லாம் ஒரு 20 வருஷம் முந்தி பார்த்தோம்னு சொன்னா எம்ஜிஆர் ஒரு மாதிரியா முடி வச்சிருந்தாரு, இப்படி பாகவதர் முடி அப்படி வச்சுட்டு இருந்தாங்க கொஞ்சம் பேரு. எவ்வளவு நாளைக்கு தெரிஞ்சாங்க? சும்மா 2-3 வருஷத்துக்கு. இவ்வளவு முடிஞ்சு வச்சுக்காத. இந்த ராஜேந்திர தாடி வச்சார் சினிமாவுல, அதை வச்சு தெரிஞ்சாங்க கொஞ்ச நாள். ராஜேந்திர தாடி வச்சாருங்கிறதுக்காக வேண்டிய ராஜேந்திர ரசிகர் மன்றம் வச்சுக்கிட்டு எல்லா பையிலும் தாடி வச்சு தெரிஞ்சான். இப்ப அவங்க எல்லாம் எங்க ஆலயம் காணும், தாடியும் காணும். புரிஞ்சு வச்சுக்காத. இவர் எப்படி புகழ்றோம்? 14 நூற்றாண்டு ஆயிடுச்சு. 14 நூற்றாண்டு கடந்த பிறகும் அவர் மாதிரி பேசுறோம், அவர் மாதிரி உண்ணுகிறோம், அவர் எப்படி பருக சொன்னார் அப்படி பருகுகிறோம், திங்கிறோம். அவர் சொன்ன மாதிரி தான் நாங்க திங்குவோம். படுத்து தூங்குவோம், அவர் சொன்ன மாதிரி தான் தூங்குவோம். நடக்குவோம், அவர் சொன்ன மாதிரி நடக்குவோம். சிறுநீர் கழிப்போம், அவர் சொன்ன மாதிரி கழிப்போம். கக்கூசுக்கு போவோம், அவர் சொன்ன மாதிரி தான் கக்கூசுக்கு போவோம். குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுவோம், அவர் சொன்ன மாதிரி தான் போடுவோம். உலகத்துல எவனுக்கு இந்த புகழ் கிடைச்சிச்சு? எவனுக்கு கிடைச்சிச்சு? சும்மா ஒரு நேரத்தில் அப்படி சிகரெட்டை போட்டு ஊதிட்டு இருப்பாங்க ரஜினிகாந்த் வந்தவன. இப்ப என்னாச்சு? ஒண்ணும் இல்ல, புசுன் பூச்சில. இதெல்லாம் சும்மா ஒரு தெரிந்து வந்துட்டு போகக்கூடிய விஷயங்கள். 2 நாள் 3 நாள் ஒரு வருஷம் 10 வருஷம் சீசன். இதெல்லாம் சீசனுக்கு வர்ற காய்ச்சல் மாதிரி, மெட்ராஸ் ஐ மாதிரி அப்படி இப்படி வந்துட்டு போவோம். இது என்ன மேட்ரு? 14 நூற்றாண்டுகள் பல நாடுகள் கடந்து, பல மொழிகளை கடந்து, பல காலங்களை கடந்த பிறகும் கூட அவர் மாதிரியே தாடி, அவர் மாதிரியே நகமற்றங்கிறான், அவர் மாதிரியே நான் எல்லாம் செய்வேங்கிறான், என் கல்யாணத்தை அவர் மாதிரி தான் நடத்துவேங்கிறான், தாய் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், தகப்பன் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். இது புகழுப்பா? அவர் மீது அன்பு வைக்கிறது நெசம் என்று சொன்னால் இவ்வளவு சுத்தமான ஒரு தலைவர், நமக்கு கிடைச்ச தலைவர் மாதிரி உலகத்துல எந்த சமுதாயத்துக்கும் கிடைச்சது கிடையாது. எந்த தலைவனாக இருந்தாலும் அந்த சமுதாயத்தை எந்த வகையிலாவது தன்னுடைய சுயநலனுக்கு பயன்படுத்தி இருப்பான். காசு சம்பாதிச்சிருப்பான், புகழ் சம்பாதிச்சிருப்பான், ஏமாத்தி இருப்பான், சுயநலனுக்கு பயன்படுத்தி இருப்பான். ஒரு ஆள் தான் உங்கள்கிட்ட ஒண்ணுமே எதிர்பார்க்கல. அடிதான் வாங்கினாரு, உததான் வாங்கினாரு, இருந்ததை இழந்தாரு.
இப்படிப்பட்ட ஒரு தலைவரை புகழ்ற முறை என்ன? அவர்களை வாழ்க்கையில கடைப்பிடிக்கணும், அவங்க சொன்ன மாதிரியே எல்லாத்தையும் செய்யணும். இந்த முடிவு நீ எடு, நபிகள் நாயகத்தை புகழ்றேன்னு ஒத்துக்கலாம். என்ன பண்றாங்களா? புகழ்றாங்களா? என்னப்பா புகழ்றீங்க? ஒரு பத்தியை கொளுத்தி வச்சு சாம்பிராணியை போட்டுக்கிட்டு எங்களை மாதிரி ஒரு ஆளை காசுக்கு கூட்டி கூலிக்கு பேசி ஊழ ஓதுறதுல மௌலுது இந்த நடத்துறான், அவனுக்கு ஓத தெரியாது. யாரை கூட்டிட்டு போறான்? எங்களை கூப்பிடுறான், மௌலுது ஓதுன எங்க வீட்டுல வாங்க, நாங்க சும்மா போவோம், எவ்வளவு தருவீங்க? விசிட்டிங் கார்டு அடிச்சு வச்சுக்கிறாங்க இப்போ ஃபேன்சி பேப்பர் வணங்குதா? ஒரு மௌலுது, ரெண்டு ஆள் வர்றது, மூணு ஆள் வர்றது, நாலு ஆள் வர்றதுக்கெல்லாம் ரேட் இருக்கிறது. அப்ப மௌலுது ஓதுவதற்காக வேண்டி ரேட்டு போட்டுக்கொண்டு நாங்க மௌலுது ஓத வருவோம், எங்களை கூப்பிடுங்க, போன் நம்பர்லாம் போட்டு செல்போன் நம்பர், மௌலுது ஓத வேண்டுமா இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள் என்கிற அளவுக்கு இருக்குத. இவன் எல்லாம் போய் காசு 100 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு நீங்க கூட்டிட்டு போறீங்க கூலிப்படைய. இது ஒரு கூலிப்படை. இது இந்த கூலிப்படையை கூட்டிக்கிட்டு உட்கார வச்சுக்கிட்டு அவருக்கும் புரியாம உங்களுக்கும் புரியாத பாஷையில யா நபி சலாம் அலைக்கும் யா ரசூல் சலாம் அலைக்கும்னா இது என்ன லாம் அலைக்கும்ங்கிற, இது என்ன, இது எப்படி, இது வணக்கமா, இது புகழா, இதனால ரசூலுல்லாவுக்கு ஏதாவது மதிப்பு ஏறுமா? இதை பத்தி 4 பேர் ரசூலுல்லாஹ் உயர்வா நினைக்குவாங்களா? இதை கேட்டுப்புட்டு நான் கேட்கிறேன், இந்த மௌலுது ஓதுற கூட்டிட்டு போறீங்கல்ல, அந்த ஆட்கள் எல்லாம் கூப்பிடுங்க. யார் வீட்டுல எல்லாம் மௌலுது ஓதுனீங்களோ அவங்கள கூப்பிடுங்க, என்ன சொல்லி புகழ்ந்தீங்கன்னு கேளுங்க. புகழ்றேன்னு ஒருத்தன் சொன்னா அவன் என்னன்னு விளங்கி இருக்கணும்ல. சரி புகழ்ந்தீங்களப்பா, ரசூலுல்லாஹ் தானே புகழ்ந்த, என்ன சொல்லி புகழ்ந்த சொல்லு. திருதுன்னு முடிப்பியா இல்லையா? என்ன ஏமாத்துறதானே இது. நீ புகழல, புகழல, உன்னை ஏமாத்துறாங்க. உன்னையே எங்களை மாதிரி ஆட்கள் ஏமாத்திட்டு இருக்கிறான், ஏமாந்துறாரு. அதே திருப்பி கேளுங்க, என்ன சொல்லி புகழ்ந்தீங்கன்னு முக்கால்வாசி பேருக்கு அர்த்தம் தெரியாது. அதே அது வந்து அது வந்துன்றாங்க, அவ்வளவுதான். அப்ப இந்த மௌலுது என்ற பெயர்ல நடக்கிற இந்த பாட்டு இது ஒரு இபாதத்தா, இது ஒரு வணக்கமா? இதுல எந்த வகையிலாம் தப்பு வருதுன்னு பாருங்க. மௌலுதுடைய அர்த்தத்தை ரெண்டாவது வச்சுக்கிறேன். இந்த மௌலுது என்பது எப்படி எல்லாம் தப்பாகுதுன்னு கேட்டா, ஒரு விஷயம் மார்க்கத்தின் பெயரால் செய்வதாக இருந்தால், வணக்கம் என்ற பெயரால் செய்வதாக இருந்தால், அதை செய்தால் மறுமையில நன்மை கிடைக்கும் என்று செய்வதாக இருந்தால் அதை அல்லாஹ் சொல்லியிருக்கணும், இல்லாட்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கணும். இந்த நீங்கள் ஓதுகிற இந்த மௌலுதை ஓதுமாறு Quran ல இருக்குதா? Quran ல நீங்க எல்லாம் யா நபி ஸலாம் அலைக்கும் ஓதுங்கன்னு இருக்குதா? இல்ல. அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களா ஒரு வசனத்தை எழுதி தந்து, நீங்க ரபியுல் அவ்வல் வந்தவுடனே அந்த மாசத்தை 12 நாளைக்கும் இதை படிங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க என்று ஏதாவது இருக்குதா? இல்ல. நீங்கள் ஓதுகிற இந்த மௌலுது யா நபி சலாம் அலைக்கும் ஓதுறீங்களே, சுப்ஹான மௌலுதுன்னு ஓதுறீங்களே, ரபியுல் அவ்வல் மாதம் 12 நாட்களும் ஓதுகிறீர்களே, இந்த மௌலித் எப்போது உருவாக்கப்பட்டது தெரியுமா? 400 வருஷத்துக்கு முன்னாடி.
எங்க இருந்து உருவாக்கப்பட்டுச்சு தெரியுமா? நம்ம Tamil நாட்டில இருந்து. இந்த மௌலுது யா நபி ஸலாம் அலைக்கும் எழுதுனவன் யாருன்னு கேட்டா, நபிகள் நாயகத்துக்கு இதுக்கு சம்பந்தம் இல்ல, சஹாபாக்களுக்கு இதுல சம்பந்தம் இல்ல, தாபியின்களுக்கு இதுல சம்பந்தம் இல்ல, நாலு இமாமு நாலு இமாமுங்கிறாங்களே அவங்களுக்கு இதுல சம்பந்தம் இல்ல, இரண்டாவது நூற்றாண்டில் வாழ்ந்த நன்மக்களுக்கு இதுல சம்பந்தம் இல்ல, மூன்றாவது நூற்றாண்டில் வாழ்ந்த நன்மக்களுக்கு இதுல சம்பந்தம் இல்ல, அஞ்சாவது நூற்றாண்டில் வாழ்ந்த மக்களுக்கு இதுல சம்பந்தம் இல்ல. நபிகள் நாயகத்தில் இருந்து 1100 வருஷமாக வாழ்ந்த மக்கள் இந்த மௌலுதை அறிந்திருக்கவில்லை. இந்த 400 வருஷமா நீங்க ஓதுறீங்களே இந்த மௌலுது, இத 1100 வருஷமாக இந்த உலகத்தில் முஸ்லிம்கள் வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு யாருக்கும் இது தெரியாது. 400 வருஷத்துக்கு முன்னாடி தான் இதை உண்டாக்குனாங்க. அதுவும் இந்த மௌலிதை உலகத்தில் Tamil நாட்டில் மட்டும் முஸ்லீம் இருக்கிறானா? அமெரிக்காவில் முஸ்லீம் இருக்கிறான். அவங்ககிட்ட போய் சுபஹான மௌலுது உனக்கு தெரியுமான்னு கேளுங்க. சுபஹான மௌலுதா அப்படின்னு கேப்பானா இல்லையா? ரஷ்யாவில் முஸ்லீம் இருக்கிறான். அவன்கிட்ட யாராவது உங்களுக்கு நண்பன் இருந்தான்னா உனக்கு சுபஹான மௌலுது ஓத தெரியுமான்னு கேளுங்க, தெரியாது.